கர்த்தர் நமக்கு நல்லவராகவே இருக்கிறார்.
ಯೆಹೋವನು ನಮಗೆ ಒಳ್ಳೆಯವರಾಗಿದ್ದಾರೆ.
அவர் போதுமானவராக இருக்கிறார்.
ಅವರು ಸಾಕಾದಷ್ಟಾಗಿದ್ದಾರೆ.
அவர் கிருபையுள்ளவராக இருக்கிறார்.
ಅವರು ಕೃಪೆಯ ಧರಿಸುವವರಾಗಿದ್ದಾರೆ.
ஆமென்.
ಆಮೇನ್.
அவர் மிகுந்த இரக்கம் உள்ளவராக இருக்கிறார்.
ಅವರು ಪೂರ್ಣ ತಾಳ್ಮೆಯುಳ್ಳವರಾಗಿದ್ದಾರೆ.
ஆமென்.
ಆಮೇನ್.
ஹல்லேலூயா.
ಹಾಲೆಲೂಯಾ.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும்.
ಕರ್ತನ ಪರಿಶುದ್ಧ ನಾಮಕ್ಕೆ ಮಹಿಮೆ ಉಂಟಾಗಲಿ.
இப்பொழுது கூட சங்கீதம் தொண்ணூறாவது அதிகாரம்
ಈಗಲೂ ಕೂಡ ಕೀರ್ತನೆಗಳು ತೊಂಬತ್ತನೇ ಅಧ್ಯಾಯ
அதிலே பதினாலாவது வசனத்தை நாம் படிப்போம்.
ಹದಿನಾಲ್ಕನೇ ವಾಕ್ಯವನ್ನು ನಾವು ನೋಡೋಣ.
இந்த வருஷத்திலே கர்த்தர் நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தமாக இருக்கிறது. அதை ஒரு முறை கூட நாம் நினைவு கூர்ந்து,
ಈ ವರ್ಷದಲ್ಲಿ ಕರ್ತನು ನಮಗೆ ಕೊಟ್ಟಿರುವ ವಾಗ್ದಾನದ ರೀತಿಯಾಗಿದೆ. ಇನ್ನೊಂದು ಸಲ ನಾವು ಅದನ್ನು ನೆನೆಸಿ ನೋಡೋಣ.
ஆமென், ஹல்லேலூயா.
ಆಮೇನ್. ಹಾಲೆಲೂಯಾ.
நாங்கள் எங்கள் வாழ்நாளெல்லாம் களிகூர்ந்து மகிழும்படி காலையிலே எங்களை உமது கிருபையால் திருப்தியாக்கும். ஆமென். ಕನ್ನಡದಲ್ಲಿ ಓದ್ರಿ.
ಉದಯದಲ್ಲಿ ನಿನ್ನ ಕೃಪೆಯಿಂದ ನಮ್ಮನ್ನು ಸಂತೃಪ್ತಿಪಡಿಸು, ಆಗ ಜೀವಮಾನದಲ್ಲೆಲ್ಲಾ ಉಲ್ಲಾಸಿಸಿ ಹರ್ಷಿಸುವೆವು.
ஆ ஆமென், ஹல்லேலூயா.
ಆಮೇನ್. ಹಾಲೆಲೂಯಾ.
அவருடைய கிருபையினால் நம்மை நிரப்பும் போது
ಅವರ ಕೃಪೆಯಿಂದ ನಮ್ಮನ್ನು ತುಂಬಿಸುವಾಗ ನಾವೇನ್ ಮಾಡುತ್ತೇವೆ?
நாம் என்ன செய்வோமாம்? வாழ்நாளெல்லாம்
ಜೀವಮಾನವೆಲ್ಲ
களிகூர்ந்து மகிழ்வோம்.
ಉಲ್ಲಾಸಿಸಿ ಹರ್ಷಿಸುವೆವು.
ஆமென்.
ಹಾಲೆಲೂಯಾ.
அப்படியானால் நம்முடைய வாழ்நாள் சந்தோஷமாயிருக்க வேண்டுமானால்
ಹಾಗಾದರೆ ನಮ್ಮ ಜೀವಮಾನವೆಲ್ಲ ಅದು ಸಂತೋಷವಾಗಿ ಇರಬೇಕಾದರೆ
தேவனுடைய கிருபை நமக்கு அவசியமாயிருக்கிறது.
ದೇವರ ಕೃಪೆ ಅದು ಪ್ರಾಮುಖ್ಯವಾಗಿದೆ.
ஆமென், ஹல்லேலூயா.
ಆಮೇನ್. ಹಾಲೆಲೂಯಾ.
எல்லாரும் ஒரு முறை அந்த வசனத்தை படிங்க, எல்லா பாஷையிலையும்.
ಎಲ್ಲರೂ ಒಂದು ಬಾರಿಯ ವಾಕ್ಯವನ್ನು ನಾವು ಓದೋಣ. ಉದಯದಲ್ಲಿ ನಿನ್ನ ಕೃಪೆಯಿಂದ ನಮ್ಮನ್ನು ಸಂತೃಪ್ತಿಪಡಿಸು, ಆಗ ಜೀವಮಾನದಲ್ಲೆಲ್ಲ ಉಲ್ಲಾಸಿಸಿ ಹರ್ಷಿಸುವೆವು.
நாங்கள் எங்கள் வாழ்நாளெல்லாம் களிகூர்ந்து மகிழும்படி காலையிலே எங்களை உமது கிருபையால் திருப்தியாக்கும்.
ಆಮೇನ್.
ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த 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 மாதத்திலே கர்த்தர் நமக்கு என்ன வாக்குத்தத்தம் கொடுக்கிறார் என்றால், உபாகமம் எட்டாவது அதிகாரம், எட்டா ஏழு ஏழாவது அதிகாரம் அதிலே பதினாலாவது வசனத்தை நான் படிக்கிறேன், கவனிங்க. சகல ஜனங்களை பார்க்கிலும் நீ ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், உங்களுக்குள்ளும் உங்கள் மிருக ஜீவன்களுக்குள்ளும் ஆணிலாகிலும் பெண்ணிலாகிலும் மலடு இருப்பதில்லை. ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தர் சொல்லுகிறார், தேவனுடைய பிள்ளையே, நீ சகல ஜனங்களை பார்க்கிலும் நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆமென், அல்லேலூயா. நீங்கள் அதை விசுவாசிப்பீர்களானால் இந்த இந்த மாதத்திலே கர்த்தர் அப்படிப்பட்ட மகத்தான கிரியைகளை உங்கள் வாழ்க்கையிலே செய்வார். ஆமென், அல்லேலூயா. அது மாத்திரமல்ல, ஆண்டவர் சொல்லுகிறார், உங்களுக்குள்ளும் உங்கள் மிருக ஜீவன்களுக்குள்ளும் ஆணிலாகிலும் பெண்ணிலாகிலும் மலடு இருப்பதில்லை. அல்லேலூயா.
Hallelujah.
ஆனபடினால யாருக்காகிலும் இன்னும் குழந்தை பிறக்கவில்லையே, எனக்கு ஒரு கற்பத்தின் கனி இல்லையே என்று சொல்லி நீங்கள் ஏங்குவீர்களானால் கர்த்தர் இந்த மாதத்திலே தானே உங்களுக்கு அதிலே ஒரு அற்புதத்தை செய்ய போகிறார். ஆமென்.
Amen.
ஏனென்றால் ஆண்டவர் சொல்லியிருக்கிறார், ஆணிலாகிலும் பெண்ணிலாகிலும் மலடு இருப்பதில்லை. இது தேவனுடைய வார்த்தை. இந்த வார்த்தையை நீங்கள் விசுவாசிக்கும் போது அது உங்கள் மத்தியிலே அற்புதங்களையும் அதிசயங்களையும் கொண்டு வரும். ஆனபடி அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வார்த்தை வாக்குத்தத்தம் இது இந்த மாதத்திலே உங்களுக்கு சொந்தமாக இருக்கிறது. இதனுடைய நன்மையை நீங்கள் பெற்று எங்களுக்கு சாட்சி எழுதுங்கள். அதாவது போன் செய்து நன்மையை சொல்லுங்கள். இது அது மாத்திரமல்ல, இந்த சேனலை நீங்கள் பார்த்து ஆசீர்வதிக்கப்படுவது மாத்திரமல்லாமல் இதை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது நிமித்தமாக நீங்களும் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும், நாங்களும் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும். ஆனபட அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் இந்த மாதத்திலே சகல ஜனங்களை காட்டிலும் உங்களை ஆசீர்வாதமாய் வைப்பார். இதை நீங்கள் விசுவாசியுங்கள். உங்க விசுவாசத்தின்படி உங்களுக்கு ஆகும் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளினால் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இப்பொழுது நாம் ஜெபம் பண்ணுவோம். பரலோகத்தின் தகப்பனே, உமக்கு நன்றி. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவனுடைய பிள்ளைகள் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஒரு பெரிய ஆசீர்வாதம் இந்த மார்ச் மாசத்திலே அவர்கள் வாழ்க்கையிலே, அவருடைய குடும்பத்திலே, அவருடைய ஊழியங்களிலே கடந்து வருவதாக, அவருடைய பிசினஸிலே கடந்து வருவதாக, அவர்கள் வியாபாரத்திலே கடந்து வருவதாக.
Amen.
எல்லாவற்றிற்கும் மேலாக குழந்தை பாக்கியம் இல்லாமல் யார் யார் தவிக்கிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கையிலே இந்த மாதத்திலே தானே ஒரு அற்புதத்தை நீ நடப்பிப்பீராக.
Amen.
இயேசு கிறிஸ்துவின் அதிகாரமுள்ள நாமத்தினாலே அந்த மலட்டு கற்பங்கள் எல்லாம் எப்பத்தா என்று சொல்லுகிற அந்த வார்த்தையினாலே திறக்கப்படுவாயா.
ரீமா காபா லாபா சாந்தா லாபா. கர்த்தர் அப்படியே உம்முடைய பிள்ளைகளுக்கு அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்து உங்க நாமத்தை மையப்படுத்தும்.
Amen. Amen.
நீர் அப்படி செய்கிறதற்காக உமக்கு நன்றி. எல்லா கனம் துதி மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபங்கேளும் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.
Amen.